மாதிரி நான் மச்சம் வைக்கணும். வச்சு விட்றியா?
வச்சு விட்றேன்.
வச்சு விட்றியா? சரி. நயன்தாரா இது மாதிரி தான் வச்சுருப்பாங்களோ?
எனக்கு தான் அவங்க வந்து ரொம்ப குட்டியாச்சு, இது வந்து ரொம்ப பெருசு.
ஓ, அம்மா, நயன்தாராவும் ஸ்கெட்சில் தான் போட்டிருப்பாங்களா?
இல்லை.
ஒரிஜினலா?
ஆ. ஏன்னா இது வந்து
எனக்கு டூப்ளிகேட். கர்ணிகா, ரொம்ப பெரிய மச்சமா வச்சு விட்டியம்மா.
ஆ
எல்லாரும் கலாய்க்க போகிறாங்க பாரு.
கலாய்க்கிற மாட்டேன்.
பெருசாக இருக்கே.
சரி, பெரிச்சா.
நயன்தாரா மச்சம் நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா இல்லைன்னா சொல்லுங்க. நான் வந்து வேறு போடு.
நான் போடல, என் பொண்ணு தான் போட்டு விட்டா.
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் இப்படிலாம் வச்சாரு.
ம்.
அடுத்து நான் வந்தா அடுத்து நான் போட்டேன்.
சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
பை.
லவ் you all சொல்லு.
Love you all.
ம்.